இந்தியாவினுடைய வாகன உற்பத்தி மையம்னா அது தமிழ்நாடு தான். அது மட்டுமா, மின் வாகன உற்பத்தியின் தலைநகரமும் தமிழ்நாடு தான். மோட்டார் வாகன துறையில தமிழ்நாடு இன்னைக்கு டாப் பொசிஷன்ல இருக்குன்னா அதுக்கு பெரிய பாரம்பரியம் இருக்கு. உலகத்தரம் வாய்ந்த பல கார் உற்பத்தி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தன்னுடைய திட்டங்களை எல்லாம் நிறுவி இருக்காங்க. அதே போல டாடா மோட்டார்ஸ் உலக அளவில் முன்னணி வாகன உற்பத்தி நிறுவனமாகவும் மின் வாகன துறையில ஒரு முன்னோடியாகவும் திகழ்ந்து வருது. பன்னாட்டு தரவரிசைகளில் கடைபிடிச்சு குவாலிட்டி மற்றும் நம்பகத்தன்மை மிக்க வாகனங்களை உள்நாட்டு சந்தைக்கும் உலக சந்தைக்கும் டாடா மோட்டார்ஸ் வழங்கி வருது. இப்படிப்பட்ட பயணத்தினுடைய அடுத்த கட்டமா தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து இந்த ஆலையை நிறுவ நீங்க முன்வந்திருப்பதெல்லாம் எங்களுக்கு உள்ளபடியே பெரு மகிழ்ச்சியாக இருக்கு. டாடா JLR ஆலை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டம். ஏன் தெரியுமா? இந்த தொழிற்சாலையில டாடா நிறுவனம் உலகத்தரம் வாய்ந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர் சொகுசு கார்களை உற்பத்தி செய்ய போறாங்க. உலக புகழ்பெற்ற ரேஞ்ச் ரோவர் இங்கே ஈஓ தயாரிக்கப்பட்டு இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கு. உயர் தொழில்நுட்பங்களை தன்னகத்தை ஏற்று உலக அளவில் எந்த நாட்டின் தயாரிப்புகளோடும் போட்டியிடக்கூடிய வாகனங்களை உருவாக்கக்கூடிய திறன் தமிழ்நாட்டுக்கு உண்டு என்பதை வெளிப்படுத்துறதா இந்த ஆலை அமைந்திருக்கு. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு தனித்தன்மை உண்டு. அது என்னவென்றால் எல்லா மாவட்டங்களையும் சீரான, பரவலான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அடைந்த மாநிலம் என்பதுதான். இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிற தயாரிப்புகள் உலக சந்தைகளுக்கும் சேர்த்தே தயாரிக்கப்படுவது என்பதற்கான பெருமைமிகு அடையாளம்தான் இந்த ஆலை. வளர்ந்து வர புதிய துறைகளையும் நாம் நுழைஞ்சு சிறப்பாக செயல்படணும். ஏற்கனவே நாம லீடரா இருக்கிற துறைகள்ல மேலும் உயர்ந்த தரத்தையும் இன்னும் பெரிய சாதனைகளையும் அச்சீவ் பண்ணணும். இதுக்காகத்தான் ஸ்பெஷல் கவனத்தோட திராவிட மாடல் அரசு உழைச்சிக்கிட்டு இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ், மோட்டார் வாகனம், டெக்ஸ்டைல், ஐடி, R&D, GCCன்னு பன்முகப்படுத்தப்பட்ட மாநிலமா உலக அரங்கங்கள்ல தமிழ்நாடு தன்னை அடையாளப்படுத்தியிருக்கு. என்னை பொறுத்தவரை தொழில்துறை அமைச்சருக்கு நான் எப்பவும் சொல்றது, MOU sign பண்ணா மட்டும் போதாது, அதை ஃபாலோ பண்ணி முதலீடா மாத்தணும். அப்படி முதலீடுகளை ஈர்க்கிறது மட்டும் இல்ல, அதை விரைந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்பதான் நாம பெருமைப்பட முடியும். அப்படித்தான் நம்முடைய அமைச்சர் TRB ராஜா செயல்பட்டு வரார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் நாம் தொடர்ந்து திறந்து வச்சிட்டு இருக்கக்கூடிய தொழில் திட்டங்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.